செவ்வாய்க்கிழமை பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரத்தில் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். முதலில் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அங்காரன் என்று அழைக்கப்படும் செவ்வாயின் தாக்கம் அதிகம் இருக்கும். எனவே செவ்வாய் பகவானின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. செவ்வாய் கிரகத்தின் தன்மை சற்று உமிழும் தன்மை கொண்டது. அதன் தாக்கம் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் மீதும் இருக்கும். எனவே இவர்கள் மிகவும் தைரியமானவர்களாக இருப்பார்கள். சிறந்த போர் வீரர்களுக்கான குணம் இருக்கும். ஆனால் ராஜதந்திரியாக இருக்க மாட்டார்கள். செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்கள் அதிக ஆற்றல் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சவால்களில் வெற்றி பெறுவதற்கும் தங்கள் திறன்களை நிரூபிக்கவும் எப்போதும் தயாராக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பல முக்கியமான திட்டங்கள் மற்றும் பணிகளில் தீவிரமாக ஈடுபடுவார்கள். இவர்கள் சாகசம் புரிவதில் வல்லுநர்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களை சற்று கோபக்காரர்கள் என்று கூறலாம். இக்குறிப்பாக அவர்கள் நினைத்த காரியம் நினைத்த வகையில் கை கூடாத நேரத்தில் அவர்களுக்கு அதிக அளவில் கோபம் வரும். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் வம்பு சண்டைக்குப் போக மாட்டார்கள். வந்த சண்டையை விடவும் மாட்டார்கள். இவர்களுடன் பேசும்போது மற்றவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் மற்றவர்களுடன் பேசும்போது இவரும் கவனமாக இருக்க வேண்டும். கோபம் உள்ள இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பது போல் இவர்களாகவே வலிய வந்து நண்பராக ஆக்கிக் கொள்ளுவார்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். பிறருக்கு உதவுபவர்கள். தந்திரக்காரனாய் இருப்பார்கள். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் என வாழ்பவர்கள். உள்ள தூய்மை உடையவர்களாக இருப்பார்கள். சிறிய விஷயத்திற்கு கூட கடின உழைப்பை போடக்கூடியவர்கள். பணத்தை விட அன்பை விரும்பக்கூடிய இவர்கள் மகிழ்ச்சியை பரப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் தீங்கு செய்யவோ தீய கருத்துக்களை பரப்புவது கூட இவர்களுக்கு பிடிக்காது. இவர்கள் மிகவும் சுதந்திரமானவர்கள் மற்றும் தன்னம்பிக்கை கொண்டவர்கள் என்று கூறலாம். மேலும் தைரியமானவர்கள் மற்றும் அச்சமற்றவர்கள். இவர்கள் ரிஸ்க் எடுக்க பயப்படுவதில்லை மற்றும் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள தயாராக இருப்பார்கள். அதிக ஆற்றல் கொண்டவர்களாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். யாரிடம் யோசனை கேட்டாலும் இறுதியில்தான் எடுத்த முடிவினையே செயல்படுத்துவர். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் எவை என்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களின் மிகச் சிறப்பான திறமை என்றால் அது முடிவெடுக்கும் திறன்தான். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழல் அல்லது பிரச்சனையாக இருந்தாலும் அதில் சிறப்பாகவும் எளிதாகவும் முடிவுகளை எடுத்து விடுவார்கள். எனவே இவர்களில் அதிகமானவர்களுக்கு வியாபாரம் செய்ய ஆர்வம் இருக்கும். விளையாட்டு, வேலை அனைத்திலும் இவர்களுக்கு அதிக போட்டித்தன்மை இருக்கும். இவர்கள் நிதி, வங்கி போன்ற துறைகளிலும் ஆர்வமுடன் இருப்பார்கள். இவர்களின் ஆளுமை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு கடின வேலையை செய்யவும், நுட்பமான வேலை, உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படும் வேலை போன்ற விஷயங்களில் அதிக வெற்றியை பெறுவார்கள். போலீஸ் படை, ஆயுதப்படைகள், விளையாட்டு வீரர்கள், நிர்வாகம், ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் தொழில்கள் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவர்கள் போராடி வெற்றி பெற விரும்புவதால் அரசியலில் சிறந்து விளங்குவார்கள். இவர்களுக்கு ஆளுமை திறமை அதிகமாக இருக்கும்.
எந்த ஒரு கடின வேலையை செய்யவும் நுட்பமான வேலை, உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படும் வேலை போன்ற விஷயங்களில் அதிக வெற்றியை பெறுவார்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில் இதழியல், வங்கி மற்றும் நிதி, கல்வி, பங்கு தரகர்கள், அரசியல்வாதி, இரசாயன தொழில், வழக்கறிஞர், உலோகத் தொழில், அறிவியல் துறைகள், தொழில்நுட்பம், ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள், கணினி மற்றும் ஐடி வணிகம், சமூக பணி, மனை நிர்வாகம் ஆகும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? இவர்கள் காதலில் மிகவும் உறுதியான மற்றும் பிடிவாதமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் காதல் மயக்கத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள் மிகவும் தைரியசாலி என்பதால் காதல் வாழ்க்கையில் மிக முக்கிய முடிவுகளை சட்டு என்று எடுப்பார்கள். இவர்களின் காதலில் பிரேக்கப்கள் நடந்தால் இவர்கள் காதல் எவ்வளவு அழகாக இருந்ததோ அதே அளவு மோசமாக மாறும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் நல்ல மற்றும் கெட்ட நேரங்களை சந்திக்க நேரிடும் என்று சொல்லப்படுகிறது. குடும்ப விஷயங்களில் மற்றவர் தலையீட்டை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டையிடும்போது கூட வெளியே மரியாதை காப்பார்கள். இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தைரியம் மற்றும் விடாமுயற்சியின் மதிப்பை சொல்லிக் கொடுத்து வளர்ப்பார்கள். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனை, உணர்ச்சி வசப்படுதல் ஆகியவற்றால் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் இவர்களிடமிருந்து விலக நேரிடும். என்றாலும் இவர்கள் குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களின் ஆரோக்கியம் மற்றும் பலவீனத்தை பார்ப்போம். இவர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் வலிமையானவர்களாக இருந்தாலும் இவர்களின் ஆரோக்கியம் சற்று சுமாராகத்தான் இருக்கும். இவர்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை அரிதாகவே எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு பிரச்சனையால் உடல் நலம் பாதிப்பு இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பு உண்டு. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு ரத்தம் தொடர்பான பிரச்சனை, தொற்று நோய் வர வாய்ப்புள்ளது. வாழ்க்கையில் காயங்கள், விபத்துகள் போன்றவை தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே கவனம் தேவை. யாராக இருந்தாலும் அவர்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இவர்களது கோபம்தான் இவர்களின் பெரிய பலவீனம் ஆகும். மேலும் இவர்கள் மிக அவசரக்காரர்களாகவும் பொறுமை இல்லாதவராகவும் மனக்கிளர்ச்சியுடனும் இருப்பார்கள். முதலில் செய்துவிட்டு அதன் பின்னர் சிந்திக்கும் வழக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயங்கள் தங்கள் விருப்பப்படி நடக்கவில்லை என்றால் அல்லது அவர்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் வரும் பட்சத்தில் இவர்கள் எளிதில் விரக்தி அடைவார்கள். ஒரு கருத்தை முன்வைக்கும் போது ஆக்ரோஷம் மற்றும் மிரட்டல் விடுபவராகவும் இருப்பார்கள். இவர்கள் எந்த காரணத்தைக் கொண்டும் அவசரப்பட்டு அல்லது அதிக லட்சியத்தில் முடிவுகளை எடுக்கக்கூடாது. நாளை வேண்டுமென்று சேமிக்கும் எண்ணம் இல்லாதவர்கள் இவர்கள். இது மிகப்பெரிய பலவீனம் எனலாம். பல நேரங்களில் அவசரப்பட்டு அல்லது அலட்சியமாக முடிவுகளை எடுப்பார்கள். இவர்கள் எந்த வேலையிலும் அதிக அவசரம் காட்டக்கூடாது. இவர்களின் அவசரம் இவர்களின் நிம்மதியை கெடுத்துவிடும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சில குறிப்புகள் பார்ப்போம். இவர்களின் அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் மெரூன். அதிர்ஷ்டமான நாள் ஞாயிறு, திங்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, கிழக்கு. இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அல்லது முக்கிய செயலை தொடங்கும் முன் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் க்ரம் கிரீம் கிளம் ஷக்பமாய நமஹ என்று 9, 48 அல்லது 108 முறைகள் சொல்வது நல்லது. அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் காலையும் மாலையும் செவ்வாய் பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லியோ அல்லது கேட்டோ செவ்வாய் பகவானை வணங்க நினைத்த காரியம் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை பிறந்த அனைவரும் தவறாமல் அம்பிகை மற்றும் முருகனை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபட்டால் செல்வ விருத்தியும் செல்வாக்கு விருத்தியும் மேலோங்கும். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சஷ்டி விரதமிருந்து முருகனை வழிபட்டு வந்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். செவ்வாய் காயத்ரி மந்திரம் ஓம் வீரத்வஜாய வித்மகி விக் ஹஸ்தாய தீமகி தன்னோ பிளம்ஹ பிரசோதயாத். அதன் பொருள், வீரத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவானே, வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தெறிவதற்கான வல்லமையைக் கொண்டவரே, உன்னை வணங்கக்கூடிய இந்த அடியேனுக்கு உன் நல்லாசி வழங்க வேண்டி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.